அந்த காலத்து பெண்கள் ஒழுங்கா இருந்தாங்க அந்த காலத்து பெண்களுக்காக தான் ரசூல்ல அனுமதிச்சாங்க இப்போ மட்டும் ரசூல்லா இருந்தாங்கன்னு வைங்க ஒரு பொம்பளை பள்ளிவாசல் வரக்கூடாது தடுத்துருப்பாங்க ஆயிஷா நாய் சொல்றாங்க இந்த ஆரிகமணி சரியா ஆயிஷா நாயுடு இந்த ஆரிகமணி சரியா எல்லாம் மறந்து வேணா இந்த மாதிரி நடக்கும் எல்லாவுக்கு தெரியாதா பெண்கள் எல்லாம் அப்படி போயிடும் அப்படி போயிருவாங்க இருக்குமே ஆனால் இது யாருடைய மார்க்க ரசூல சொந்தமா கண்டுபிடிச்ச மார்க்கமா ஆராய்ச்சி பண்ணி ரசூல்ல கண்டுபிடிச்சுக்கிட்ட மார்க்கமா இது அல்லாஹ் கொடுத்த மார்க்கம் அல்லாஹ் கொடுத்த மார்க்கமா இருக்கும்போது பெண்கள் எல்லாம் அப்படி நடப்பாங்கன்னு நடப்பாங்க தெரியுமா தெரியாதா

பெண்களே நீ எல்லாம் பள்ளிக்கு வாங்க உங்களை அனுமதிக்கிறேன் இது உங்களுக்கு மட்டும்தான் என் மௌத்துக்கு பிறகு கிடையாது அப்படி அல்ல ஒரு நூறு வருஷத்துக்கு பிறகு நல்லா மாத்தப்பட்டு சொல்லிட்டு போயிருக்கலாம்ல அல்லாவுடைய ரசூல் திங்க் பண்ணாத விஷயத்தை ஆயிஷா ஆயிசனா எப்படி திங்க் பண்ணுவாங்க அப்படின்னா அல்ல ரசூல்லா சொந்தமா கையில மடியில போட்டு கண்டுபிடிச்ச மார்க்கமா இது ரசூல்லா என்ற ஒரு மனிதர் என்ற முறையில் ரசூல்லா கண்டுபிடிச்சிருந்தால் அவர்களுக்கு நூறு வருஷத்துக்கு பிறகு என்ன நடக்கும் தெரியாம இருந்திருக்கலாம் இந்த மார்க் அல்லாவுடைய மார்க்கம் பெண்களை தடுக்க கூடாது ரசூல்லா சொன்னார்களே அது அல்லா சொல்லி சொன்னதுதான் உள்ளத்தில் அல்லாஹ் போட்ட செய்தி அது குரான்ல வேண்டா இல்லாம இருக்கலாம் அவருடைய உள்ளத்தில் போட்ட செய்தியை தான் அல்லாவுடைய தூதர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் அப்ப சொல்றாங்க லவ் அதிரக சுல்லாஹி சல்லா அலி சொல்லம் மாஹதிசா இன்றைக்கு பெண்கள் புதிது புதிதாக செய்கிற காரியங்களை ரசூல் சல்லா செல்லம் பார்த்திருப்பார்களே ஆனால் இல்ல மனாகுண்ண அவங்கள வந்து தடுத்திருப்பாங்க அப்படிங்கிறாங்க ஆயிசா நாய் கண்டிப்பா ரசூல தடுத்திருக்க மாட்டாங்க இன்னைக்கு இருந்தா அவர் தடுக்க மாட்டாங்க ஆயிஷா நாய் சொல்ல மறுக்க வேண்டும்

அந்த காலத்துக்கு உள்ளது இது இந்த காலத்துக்கு உள்ளது இப்படி எல்லாம் புரியுற தப்பு நம்ம வச்சிருக்கோம் அறிவு கொழுந்து ஆயிசா நேசப்பட்டால் ஆயிஷா நாயகி அவங்க அறிவு நம்ம நிக்க முடியுமா பெரிய அறிவாளி ஆயிஷா நாயகி வந்து பயங்கரமான சார்பு இருக்கிற இந்த உமத்திலே விரல் விட்டு என்னக்கூடிய ரெண்டு மூணு சார்பான அறிவாளிகளை தேர்ந்தெடுக்கிறதா இருந்தா ஆயிஷா நாயகி அதுல ஒரு ஆளா இருப்பாங்க ரெண்டு மூணு பேர்ல ஒரு ஆளா இருப்பாங்க சகாபாக்கல்ல டோட்டல் சமுதாயத்துல பெரிய அறிவாளிகள் ஒரு பட்டியலை போட்டு தேர்ந்தெடுத்தோம்னா இவங்க ஒரு இடத்துல நிப்பாங்க முக்கியமான இடத்துல அவங்களுக்கு இடம் கிடைக்கும்

ஒரு மனிதன் வந்து நான் வந்து இஸ்லாத்தை ஏத்துக்குறேன் னு உடம்புள்ள சொல்லறான் சொல்றான் உடனே நீங்க நம்பி ஆகணும் சுலத்துல ஒண்ணு நீங்க பாக்கவே இல்ல சொல்லு தான் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் அதனாலதான் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் உடைய சஹாபாக்களோட முனாபிகேங்களும் கலந்து இருந்தாங்க நல்லா தெரியும் சந்தர்ப்பவாதிகள் னு அல்லாஹ் அறிவிச்சு கொடுத்தா நீங்க உங்களுக்கு சந்தர்ப்பவாதி ரசூலுல்லாஹி கிட்ட தெரியும் வெளிப்படையா சொல்றத தான் நாம எடுத்துக்கணும் அவன் சொல்றான் இஸ்லாத்தில் இஸ்லாத்துல இருக்கறேங்கறான் அவ்ளோதான் வேண்டியதான் வேண்டியதுதான் அப்ப சஹாபாக்களுக்கும் அல்லாஹ் சொல்லி கேக்குறானே

சாதாரண மனிதன் அவன் காசுக்கு வந்திருந்தாலும் சரி பணத்துக்கு வந்திருந்தாலும் சரி நடிக்க வந்திருந்தாலும் சரி உழவு பார்க்க வந்திருந்தாலும் சரி அதெல்லாம் இருந்தாலும் உனக்கு தேவை கிடையாது வர்றேங்கிறா இஸ்லாத்து வர்றேங்கிறானா நம்புறேன்னு மட்டும் சொல்றானா நமக்கு சொல்லு மட்டும் தான் நமக்கு தெரியும் உள்ளத்துல நமக்கு தேட தேவை கிடையாது யாரு வேண்டாலும் வரலாம் உலகத்துல எந்த இதுவும் இஸ்லாத்துக்கு வந்து எஜமானி யாரும் கிடையாது அவங்கவுங்களா சேர்ந்து இன்டர்நெட் மாதிரி தான் இன்டர்நெட்டுக்கு எவனா முதலாளி இருக்கிறானா எவனும் மராளி கிடையாது நம்மளுமா சேர்ந்துக்க வேண்டியது தான் யாரும் நம்மளை சேர்க்க வேண்டிய தேவை கிடையாது அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில இஸ்லாத்துல ஒருத்தன் சேருவதாக இருந்தால் அவனாகவே சேர்ந்து கொள்ளலாம் அப்படிப்பட்ட ஒரு மார்க்கும் வெளிப்படையாக சொல்வதை நம்பி விட வேண்டும் இது இஸ்லாத்துனுடைய கொள்கை உள்ளத்துல உள்ளதை பத்தி பேசணும்னா நம்ம அல்லாஹ் ஆயிருக்கும் நீ நம்ம அல்லாஹ அல்லாஹ் உடைய ரசூலே இதை பண்ணல ரசூல் நாட்டையே வந்து ஏமாத்தி முனாவிக்கி இருந்தாங்கன்னா இப்போ என்ன என்ன அர்த்தம் ரசுல்ஸ் அல்லாஹ்யே வந்து டபுள் கேம் அந்த காலத்துல முனாவிக்கு இருந்த ஆபத்து ஏன்னா எதிரிகள் சண்டைக்கு ரெடியா இருந்துகிட்டு இருக்கான் இந்த மாதிரி ரெண்டு வருஷம் போடுறவங்க இருந்தான்னு வைங்க காட்டி கொடுத்தனும் பெரிய உயிரிழப்புகள் கூட ஏற்பட்டு போயிடும் அப்படிப்பட்ட காலத்தில் கூட செல்லம் அவர்கள் எதை பார்த்தாங்க வாயில சொல்றானா அதோட போட்டு திருவி திருவி ஆறாயிரம் வேலை நம்ம கிடையாது அது அவன் பாத்துக்கிறோம் அவன் நடிக்கிறதுக்கு வந்தா ஏன் இஸ்லாம் தெரியும் அதுல ஒரு பாயிண்ட் இருக்கு எவன் கிட்ட கொள்கை தப்பா இருக்குதோ கிட்ட கொள்கையா இருக்குதோ அவன் தான் போட்டு வடிச்சுக்கிட்டு இருக்கணும் அவன் நடிக்கிறதுக்கு வந்தாலும் இந்த இஸ்லாம் அவனை மாத்தணும் நெசமா மாற்றும் நடிக்கவே வரட்டுமே மூணு மாதம் வந்துப்பா என்ன கொழுகா அறக்கணும் என்ன வரக்கணும் என்ன விவாதத்து என்ன மக்கள் என்ன ஒரு அழகான மார்க்கம் என்ன ஒரு கொள்கை எவ்வளவு சூப்பரா இருக்கு அது மாற்றி விடும்ல அவனை அதுக்கு தான் அந்த சூழ்நிலை செஞ்ச பண்ணலை இதை இப்போ ஃபில்டர் பண்ண வேலை அவங்க எடுத்துக்கவே இல்லை நான் மனுஷனை ஃபில்டர் பண்ணுவோம் நல்லவனே தவன தேர்ந்தெடுக்க போறேன் இதெல்லாம் நமக்கு அதிகாரம் கிடையாது ஆனால் ஒரு சம்பவத்தை பாருங்க ல்லிதம்ம வலிதுங்கிற ஒரு சகாபி பெரிய அந்த தலைமையில் எதிராக ஒரு படை அவங்க சில சொல்லி அவங்களுக்கு எதிராக ஒரு யுத்தம் அறிவிக்கப்படுது யுத்தத்துக்கு வந்து பழைய எடுத்து போயிட்டார் யுத்தம் நடக்குது பனு ஜுதைமாங்கிற கூட்டத்தினருக்கும் காலிதப்பன் வலி தலைமையில் இருந்த சகாபாக்களுக்கு மத்தியில் ரசூர் செல்லா செல்லம் காலத்தில் யுத்தம் நடக்குது யுத்தம் நடக்கும்பொழுது ஓரளவுக்கு கை முஸ்லீம்களுடைய கை எடுத்த போய் வாங்கிடுச்சு அந்த என்ன பண்ணாங்க நாங்க வந்து யுத்தத்துக்கு வரல பாட்டாங்க யாரு அந்த எதிர்பார்த்து என்ன செஞ்சாங்க யுத்தத்துக்கு வரல நாங்க அசலம்னா அசலம் நாங்க இஸ்லாத்துல உங்களோட சேர்ந்துடுறோம் நாங்கள் முஸ்லீம் ஆயிடுறோம் எங்களோட நீங்க சண்டைக்கு வரக்கூடாது நாங்கள் உங்களை சேர்ந்துக்கிறோம் சொல்லிட்டாங்க இவர் என்ன பண்றாரு ஹாலிஜ் பண்ண வழியுது எங்க உயிரை காப்பாத்திக்கிறாங்க நடிக்கிறாங்க யுத்தத்தில் நடக்குதுங்க இது யுத்த காலத்துல நீங்களும் நினைப்போம் நினைச்சு விட்டார் இதுல இந்த நேரத்தில் வேலை பார்த்துட்டு அவர் அங்கிட்டு அருவாள் நிப்பாட்டிக்கிட்டு கை கை தாழ்ந்து போன உடனே நாங்க உங்க பக்கம் சேர்ந்து சண்டைக்கு வராமல் போதே இருந்திருக்கேன் ரெண்டு களத்தில் நிப்பாட்டி அடிச்சு ரெட்டியா நிக்க கூடிய நேரத்தில் கை ஓங்கக்கூடிய நேரத்தில் இல்ல நாங்க வந்து நாங்க முஸ்லீம் ஆயிட்டோம் இது எதுக்கு சொல்றாங்க நமக்கு படுது இது வந்து கண்டிப்பா உயிரை காப்பாத்துறது செய்யற மாதிரி நமக்கு படுது இல்லையா அப்படி உங்களுக்கு பட்ட மாதிரி சகாபாக்கருக்கு படுது யாருக்கு படுது காலேஜ் பண்ண வழிதுக்கே படுது அவர் என்ன பண்ணிவிட்டாரு தெரியுமா

காலிது செய்த இந்த செயலை விட்டு நான் விலகிக் கொள்கிறேன் என்ன அர்த்தம் இது உன் வேலை கிடையாது சொல்லிட்டான வாயினால விட்டுணும் அப்ப சொல்லித்தான் விட்டுணும் என்ற ஒரு சாதாரண ஒரு விஷயம் ரெண்டு பேரும் சொல்ல எச்சரிக்கை பண்றாங்க இது புகாரியில் நாலாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஒன்பது ஆகிய ஹதீசர்கள் இந்த சம்பவத்தை நீங்கள் பார்க்கலாம் அதே மாதிரி வந்து இதே மாதிரி சம்பவம் உசாமாங்கிறவங்க உசாமாங்கிறவங்க ரசூல் சல்லா அலிசல்லமுடைய ரொம்ப அன்புக்கு பாத்திரமான ஒருவர் என்ன ரசோல் கல்லாலை செல்லும் அவர்கள் ஆரம்பத்தில் ஜெயித் எடுத்து வளர்த்தாங்க ஜெயிதுங்க வளர்ப்பு மகன் முகமதுடைய மகன் எல்லாரும் சொல்லுவாங்க எடுத்து ரசுல்லா வளர்த்தாங்க அவருக்கு ஊர்